X, Y ஆகிய திரவங்களின் கலவை ஒன்று லட்சிய நடத்தையை காட்டுகின்றது. லட்சிய நடத்தையை காட்டுதுன்னு சொன்னால் ரவோல்ட்ட விதியை அப்ளை பண்ணலாம். ஒரு மாறா வெப்பநிலையில் உள்ள மூடிய விரைத்த பாத்திரத்தில் ஆவியவத்தையுடன் சமநிலையில் உள்ள ஒரு திரவ அவத்தையில் இந்த மூல் எக்ஸும் ஒய்யும் காணப்படுது. ஓகே, இந்த சந்தர்ப்பத்தில் தொகுதியிட மொத்த அமுக்கம் 3.4 தர 10⁴ பாஸ்கல்னு சொல்லி தராங்க. அதே வெப்பநிலையில் ஆவியவத்தையுடன் சமநிலையில் உள்ள இன்னும் ஒரு திரவ அவத்தையில் எக்ஸ்ட மூல் 1.2 ஆய்க்கிற அதே வேளை வைட மூல் வந்து 4.8 மூலாக அதிகரிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் ஆவியவத்தையிட மொத்த அமுக்கம் வந்து 3.6 தர 10⁴ பாஸ்கலாக காணப்படுது. கேள்வி வந்து பி நோட் எக்ஸும் பி நோட் ஒய்யும், அதாவது எக்ஸ் கமா ஒய் ஆகியவற்றின் நிரம்பலாவி அமுக்க பெருமானங்களை கணிக்கணும். ஓகே, முதலாவது இரண்டு தெரியா கணியமாகவே இரண்டு ஈக்குவேஷன்ஸ் எடுத்து சுருக்க இயலுமான்னு சொல்லி பார்ப்போம். தொகுதியில மொத்த அமுக்கம் பிடிக்கான ஒரு ஈக்குவேஷன் எழுதலாம். மொத்த அமுக்கம் சொல்றது தனித்தனி கூறுகளால் பிரயோகிக்கப்பட்ட பகுதி அமுக்கங்களோட கூட்டுத்தொகை. ஆகவே இந்த இரண்டு சந்தர்ப்பங்கள்லையும் மொத்த அமுக்கம்னு சொல்றது பி எக்ஸிடையும் பி ஒய்டையும் கூட்டுத்தொகைக்கு சமன். ஓகே, பிடி சமன் பி எக்ஸுக்கும் பி ஒய்க்கும் பதிலாக ரவோல்ட்ட விதி அப்ளை பண்ணுவோம். எக்ஸ்ட பகுதி அமுக்கம் சமன் திரவ அவத்தையில காணப்படுற எக்ஸ்ட மூல் பின்னம் இன்டூ பி நோட் எக்ஸ், அதாவது எக்ஸ்ட நிரம்பலாவிய அமுக்கம், பிளஸ் பி ஒய்க்கு பதிலாக திரவ அவத்தையில காணப்படுற வைட மூல் பின்னம் இன்டூ பி நோட் ஒய், வைட நிரம்பலாவிய அமுக்கம். ஓகே, இப்படி ஒரு சமன்பாடு எடுக்கலாம். ஓகே, இந்த சமன்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தொகுதியில மொத்த அமுக்கம் தெரியும், மூல் பின்னங்கள் தெரியும். ஆகவே இரண்டு தொகுதிகளுக்கும் இரண்டு சமன்பாடு எடுக்கலாம். முதலாவது தொகுதிக்கு இந்த சமன்பாட்டில் பிரதியிடுவோம். முதலாவது தொகுதியில மொத்த அமுக்கம் 3.4 தர 10⁴ பாஸ்கல். மூல் பின்னம் எக்ஸ் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் எக்ஸ்ன்னு சொல்றது எக்ஸிட மூல் பின்னம். ஆகவே எக்ஸின் மூலின் கீழ் 1.2 மூலின் கீழ் தொகுதியில காணப்படுற மொத்த மூல் வந்து 1.2 ப்ளஸ் 2.8, அது வந்து 4.0 மூல். இதுக்கு சமனாய்க்கும். பி நோட் எக்ஸ் தான் கேள்வி. பி நோட் எக்ஸ் தெரியாகவே அதை அப்படியே போட்டுக்கொள்ளுவோம். எக்ஸ் ஒய்க்கு பதிலாக, அதாவது வைட மூல் பின்னத்துக்கு பதிலாக வைட மூல் 2.8 மூலின் கீழ் தொகுதியில் காணப்பட்ட மொத்த மூல் வந்து 1.2 ப்ளஸ் 2.8 கூட்ட 4.0 மூலுன்னு வரும், இன்ட்டு பி நோட் ஒய். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் 3.4 தர 10⁴ பாஸ்கல். ஓகே, இதை சுருக்க 0.3 பி நோட் எக்ஸ்ன்னு வரும், ப்ளஸ் 0.7 பி நோட் ஒய். ஓகே, இதான் முதலாவது ஈக்குவேஷன் சொல்லி எடுப்போம். இதே மாதிரி இரண்டாவது தொகுதிக்கும் இந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுவோம். இரண்டாவது தொகுதியில மொத்த அமுக்கம் 3.6 தர 10⁴ பாஸ்கல்.
எக்ஸ்ட மூல் பின்னத்துக்கு பதிலாக எக்ஸின் மூல் 1.2 மூலின் கீழ் இரண்டாவது தொகுதியில் மொத்த மூல் வந்து 1.2 ப்ளஸ் 4.8, அதாவது 6.0 மூல். இந்த இடத்துல பி நோட் எக்ஸ் என்றால் வெப்பநிலை மாறாத வரை இரண்டு தொகுதிகளும் ஒரே வெப்பநிலையில் செய்யப்பட்டனால ஒரு குறித்த வெப்பநிலையில் ஒரு நிரம்பலாவிய அமுக்க பெருமானம் தான் நிற்கும். ஆகவே பி நோட் எக்ஸ் அப்படியே போட போகிறோம். Plus XY into P naught ஒய்க்கு பதிலாக வைட மூல் பின்னம் 4.8 மூலின் கீழ் தொகுதியில் காணப்படுற மொத்த மூல், திரவத்தையோட மொத்த மூல் வந்து 6.0 மூல் இன்டூ பி நோட் ஒய் அப்படியே போட போகிறோம். ஓகே, இதை சுருக்க 3.6 தர 10⁴ பாஸ்கல் சமன் 0.2 பி நோட் எக்ஸ் ப்ளஸ் 0.8 பி நோட் ஒய்ன்னு சொல்லி வரும். ஓகே, இது இரண்டாவது ஈக்குவேஷன். ஓகே, இரண்டு தெரியாக்கணியம் இருக்குது, இரண்டு ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. ஆகவே இந்த இரண்டு ஈக்குவேஷன்ஸையும் சுருக்கி பி நோட் எக்ஸிடையும் பி நோட் வைடையும் பெருமானங்களை துணியலாம். ஓகே, இந்த இடத்துல நான் முதலாவது பி நோட் எக்ஸை கேன்சல் பண்ணுறதுக்காக இரண்டாவது சமன்பாட்டை மூன்றால பெருக்கி அதுலேருந்து கழிக்க போகிறேன் முதலாவது சமன்பாட்டை இரண்டால பெருக்கி. ஓகே, இரண்டாவது சமன்பாட்டை மூணால பெருக்கினீங்கன்னு சொன்னால் இந்த 0.2 0.6 ஆக போகுது. முதலாவது சமன்பாட்டை இரண்டால பெருக்கினீங்கன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு டேர்முமே பெருக்கப்படும். இந்த 0.3 வந்து 0.6 ஆக போகுது. ஆகவே இது ரெண்டும் வெட்டுப்படும். வெட்டுப்பட பி நோட் ஒய்க்கான பெருமானத்தை துணியலாம். ஓகே, இதை சுருக்கி பாருங்க. சுருக்கினா பி நோட் ஒய்க்கான பெருமானம் 4.0 தர 10⁴ பாஸ்கல்னு சொல்லி வருது. ஆகவே இதை கண்டத்துக்கு பின்னால் பி நோட் ஒய்யை ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் முதலாவதுலையோ இரண்டாவதுலையோ கொண்டு போய் பிரதியிட்டு பி நோட் எக்ஸுக்கான பெருமானத்தை துணிங்க. பி நோட் எக்ஸுக்கான பெருமானம் 2.0 தர 10⁴ பாஸ்கல்னு சொல்லி வருது. ஓகே, இதுதான் ஆன்சர்.